வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கொசஸ்தலை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கல்மேடு குன்றில் சிக்கித் தவித்த வாலிபரை தீயணைப்பு மற்றும் மீட்பு படை வீரர்கள் ரப்பர் படகு மூலம் பத்திரமாக மீட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் திருக்கண்டலம் ஊராட்சி கல்மேடு கிராமத்தில் தனியார் செங்கல் தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த செங்கல் தொழிற்சாலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்பூர் மண்டலம் போக்காரா கிராமத்தை சேர்ந்த 22 வயதான சஞ்சய் என்ற வாலிபர் தங்கியிருந்து பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக பூண்டி ஏரி நிரம்பியது. இதனால் நேற்று முன்தினம் பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் சுமார் 5000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீர் கொசஸ்தலை ஆற்றில் பாய்ந்து கடலில் சென்று கலக்கிறது. இதனால் ஆற்றின் கரையோரங்களில் உள்ள கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டது. இந்நிலையில் கல்மேடு கிராமத்தில் தங்கியிருந்த சஞ்சய் கொசஸ்தலை ஆற்றின் நடுவில் கல்மேடு குன்று பகுதிக்கு மீன்பிடிக்க நேற்று காலை சென்றார். ஆனால் வெள்ள நீர் கிடுகிடுவென உயர்ந்ததால் மீண்டும் கல்மேடு கிராமத்திற்கு திரும்பி வர இயலவில்லை. இதனால் செங்கல் தொழிற்சாலையில் தன்னுடன் பணியாற்றிய சக தொழிலாளர்களுக்கு இதுகுறித்து சஞ்சய் தொலைபேசியில் தகவல் அளித்தார். உடனடியாக செங்கல் தொழிற்சாலையின் உரிமையாளர் சுப்பிரமணி ஊத்துக்கோட்டை தாசில்தார் மதனுக்கு தகவல் அளித்தார். சம்பவ இடத்துக்கு ஊத்துக்கோட்டை தாசில்தார் மதன், கிராம நிர்வாக அதிகாரி சரவணன் ஆகியோர் விரைந்து வந்தனர். தேர்வாய் தீயணைப்பு நிலையத்திலிருந்து முத்து தலைமையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரும், பொன்னேரி தீயணைப்பு நிலையத்திலிருந்து சம்பத் தலைமையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். ரப்பர் படகு மூலம் கல்மேடு குன்று பகுதிக்கு சென்று அங்கிருந்த வாலிபர் சஞ்சயை பத்திரமாக மீட்டு கல்மேடு கிராமத்திற்கு அழைத்து வந்தனர்.
எப்படி போடுறாப்புல அப்படி போடு.
அதான் சொல்லிட்டு சொல்லிட்டு சார்.
அதான் கை கால் வலிக்கிறது. இந்த ரிவர்ஸ்
சார் சொல்லுங்க சார்.
அப்படி வரதோட பிரச்சனை இல்லை.
சார் நான் ஒரு ஒன்றும் இல்லை சார், ஒரு ரெஸ்கியூ காலில் இருக்கோம் ஆற்றுல. நான் ஒரு 10 நிமிஷம் பொறுத்து பேசுகிறேன் சார்.
தள்ளுது பாத்தியா?
சொல்கிறேன் சொல்கிறேன். ஆகாஷ் லெஃப்ட் போட சொல்வா. ரிவர்ஸ் போடு, ரிவர்ஸ் போடு. அப்படி போடு.
அவ்வளோதான்.
பைரவன் அப்படி போயிட்டு வா. அப்படி உங்களுக்கு லெஃப்ட் போட்டு வாங்க.
ஐயா, இப்போ மேட்டில் ஏறணும்.
எதிர்த்துரு போற மாதிரி ஆயிடுச்சு.
அப்படி இப்படி வந்துடணும். இப்போ எது துடி போகிறது தான் ரொம்ப கஷ்டம்.
எதிர்த்துரு மாதிரி ஆயிடுச்சு.
கரெக்டு தான், கரெக்டாக.
கொஞ்சம் போஸ்ட் கம்மியா இருக்கும், இங்க வந்து அதிகமாகும்.
பக்கம் ரேஸ் போடு.
சார், லெஃப்ட் போக சொல்லுங்க சார்.
வரேன் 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 வருவோம்.
இல்லை, இங்கே கொஞ்சம் உருட்டு சார், அதான்.
எங்க?
இங்கே உருட்டு.
வருவோம்.
இப்படி வந்தா இப்படி வந்து ஓரம் வந்து
அதான் அப்படி வரும்போது இப்படி வர சொல்லுங்க. இதை தாண்டிட்டு அப்படி வந்தா பிரச்சனை இல்லை.
வந்தா பிரச்சனை இல்லை.
அதான் அதான் அதான்.
ஆழமான பகுதி கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஒன்றும் இல்லை, ஆப்போசிட் போட்டாலே தள்ளிட்டு வந்துடும். இந்த ஆப்போசிட் போட்டாலே அது நைஸாக தள்ளிக்கிட்டே வந்துடும்.
வீடியோ எடுத்தீங்களா? வீடியோ எடுக்கிறீங்களா சார்?
எடுங்க சார், எடுங்க.